வணக்கம் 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 and welcome to P S R Properties. நண்பர்களே, நாம் இன்றைக்கி பிஎஸ்ஆர் ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு எம்டி லேண்ட் ஒன்று வீடுகள் நிறைந்த ஏரியாவுக்கு பக்கத்துலேயே சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. இந்த இடத்த பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த இடத்த பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட பிஎஸ்ஆர் ப்ராப்பர்ட்டிஸை புதுசாக பார்த்துருக்கீங்களா, இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து இது மாதிரி நோட்டிஃபிகேஷனில் வந்துகிட்டே இருக்குங்க. நம்மளோட சேனலில் எல்லாமே லோ பட்ஜெட்டில் தாங்க முடிஞ்ச அளவுக்கு தேடி தேடி போட்டுட்ருக்கோம். ஏக்கரே பார்த்திங்கன்னா ஒன்றரை லட்சம், ரெண்டு லட்சம் இது மாதிரிலாம் போட்டிருக்கோம். சென்ட் இல்லைங்க, ஒரு ஏக்கரே வந்துட்டு ரெண்டு லட்சம் அது மாதிரிலாம் போட்டுட்ருக்கோம். இது எல்லாமே வந்துட்டு நம்மளோட பிஎஸ்ஆர் ப்ராப்பர்ட்டிஸில் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தான் தொடர்ந்து அது மாதிரியான தகவல்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துட்டுருக்கும். இந்த இடம் கூட பார்த்திங்கன்னா ஒரு செம்மண் பூமி தாங்க. இந்த இடம் ஒரு ஃப்ளாட்டு போடுறதுக்குலாம் நல்ல ஒரு யூஸ் ஆகுங்க. இல்லாட்டி நீங்களே வந்துட்டு ஃபேக்ட்ரி வைக்கிறதுக்கு, ஆடு மாடு பண்ணை வைக்கிறதுக்கு இது மாதிரி எல்லாம் யூஸ் ஆகும். பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா வீடுகள்லாம் நிறையா ஆகிட்டுருக்கிறதுனால ஃப்யூச்சரில் இன்னும் விலை கூடுறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குதுங்க. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்திங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் வத்தலகுண்டு பக்கத்தில் தாங்க இந்த இடம் அமைஞ்சிருக்கு. தார் ரோட்டு மேலே உங்களுக்கு இந்த இடம் வருதுங்க. மொத்தமாக ஒரு ஏக்கர் தான் இருக்குது. நிறையா நண்பர்கள் நம்மகிட்ட இந்த மாதிரி ஒரு ஏக்கர் இருந்தால் சொல்லுங்கன்னு கேட்டிருந்தீங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட சேனலில் எல்லாம் போடுறது பார்த்திங்கன்னா பத்து ஏக்கர் இருபது ஏக்கர் இது மாதிரிலாம் இருக்கும், பிரித்து தர மாட்டேன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இல்லாமல் இது ஒரு ஏக்கர் இரண்டு ஏக்கர்லாம் இருந்தால் கேட்டிருந்தீங்க. அவங்களுக்குலாம் இந்த இடம் பார்த்திங்கன்னா நல்லா சூட் ஆகும். இந்த இடம் நீங்கள் பார்த்துட்டு இருக்க இடம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு ஏக்கர் தாங்க இருக்குது. ஒரு ஏக்கர் தான் இருக்குது. இருபத்தி ஒரு லட்சம் சொல்லிகிட்டு இருக்காங்க விலை. திண்டுக்கல் மாவட்டத்தில் வத்தலகுண்டு பக்கத்தில் இருக்குதுங்க. இன்னும் விலை குறையிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த இடத்த பற்றின தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவோட கடைசியிலே நம்பரும் கொடுக்குறோம். அப்படி இல்லாட்டி இந்த வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது. அந்த நம்பருக்கு கால் பண்ணி இந்த இடத்த பற்றின விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த இடம் ஒரு ஏக்கர் தாங்க இருக்குது. திண்டுக்கல் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. இருபத்தி ஒரு லட்சம் சொல்லிகிட்டு இருக்காங்க. உட்காந்து பேசினா இன்னும் விலை குறையறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குங்க நண்பர்களே. அப்புறம் நம்மளோட சேனலில் எல்லாமே லோ பட்ஜெட் வீடியோஸ் எல்லாமே இருக்குது. சேனலுக்குள்ளே போய் பிஎஸ்ஆர் ப்ராப்பர்ட்டிஸ் சேனலுக்குள்ளே போனீங்கன்னா நீங்கள் பார்த்துக்கலாம். இந்த மாதிரி எம்டி லேண்டு மட்டும் இல்லாமல் தோட்டங்களும் போட்டுட்ருக்கோம். அது கூட பார்த்திங்கன்னா வீடுகளும் குறைந்த விலையில் தேடி தேடி போட்டுட்ருக்கோங்க. இது எல்லாமே நம்மளோட சேனலுக்கு போய் பாருங்கள் நண்பர்களே. சரி நண்பர்களே, இந்த வீடியோ இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்துட்டு இருக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. வீடியோவோட கடைசியில் நம்பர் இருக்குது, போய் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன். கான்டாக்ட் நம்பர் கீழே இருக்குது, பார்த்துக்கோங்க.